Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன தெரியுமாங்க பார்க்க போகிறோம்? யார் வீட்டில் தையல் மிஷின் இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கருத்துங்க. நம்ம கவலைகள் வந்து நம்மளை வாழ விடாது, கண்டிப்பாக நம்மளை அழிச்சிரும். முயற்சி வந்து நம்மளை வாழ வைக்கும், நம்மளுக்கு உழைப்பையும் தரும். முயற்சி பண்ணுங்கள், நம்ம உழைச்சி வாழ்க்கையில் முன்னேறிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம யார் வீட்டில் மிஷின் இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். சரிங்க, இப்போ வந்து எல்லாரும் வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, வீட்டில் தையல் மிஷின் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. யார் வீட்டில் தெரியுமாங்க இருக்கக்கூடாது? உழைக்க தகுதியே இல்லாதவங்க வீட்டில் தான் மிஷினே இருக்கக்கூடாது. அதாவது ஒரு உழைக்கிறவங்க கிட்ட கேட்டால் தான் அந்த உழைப்போட அருமையும் தெரியும், அந்த மிஷினோட அர்த்தங்களும் தெரியும். சும்மா வந்து யாருனாலும் சொல்லிட்டு போயிருந்தாங்க, மிஷின் இருந்தால் வீட்டில் கஷ்டம் தரித்திரியம் அப்படின்ட்டு. அந்த மிஷினை வச்சு எவ்வளோ முன்னேற்றம், எவ்வளோ பேருக்கு வாழ்க்கையோட ஆரம்பம் எல்லாமே இந்த டெய்லர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை வச்சு நம்ம யூஸ்ஃபுல் ஆகிறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். சும்மா எல்லாரும் இந்த மிஷினை வச்சுக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க கதையெல்லாம் நம்பாதீங்க. உழைக்கணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் மிஷின் வாங்கி போடுங்க. வீட்டில் தையல் படிங்க. நம்ம வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துட்டு ஒரு சட்டை தைச்சாலே போதும், நம்ம கை செலவுக்கு நல்லா ஓடிக்கிட்டே இருக்கும். யாருக்கிட்டையும் நம்ம நம்பி ப்ளவுஸை வாங்கி தைச்சி கொடுத்தாக்கி நம்மளுக்கு நேரம் நல்லா போயிடும், நம்மளுக்கு மைண்டு வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகிருக்கும். அது போக வீட்டில் வந்து நம்ம சும்மாவே இருந்தால் நிறைய நினப்பு வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கும். இன்னைக்கு இதை பார்க்கணும் அதை பார்க்கணும் அந்த சிந்தனை எதுவுமே இருக்காதுங்க. நம்ம உழைக்கணும் அப்படிங்கிற மைண்டு மட்டும் தான் இருக்கும் தையலில் வந்து நம்ம உட்காந்தாக்கி. அது போக நம்ம வந்து ஒரு மாடல் தைச்சாக்கி நம்ம அடுத்து எப்படி மாடல் தைக்கலாம், எந்த மாடல் தைக்கலாம் அப்படின்னு நிறைய ஆசைகள் எல்லாமே வரும். ஒரு விஷயத்த முதல்ல சாதாரணமாக ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் அதை கடைபிடிங்க. நம்மளுக்கு முயற்சி கண்டிப்பாக வெற்றி தான். சில பேர் வந்து மிஷினை வந்து ஃபஸ்ட்டு தையல் படிக்க முன்னே வாங்கி போட்டுருந்தாங்க. வாங்கி போட்டுட்டு அதில் வந்து ஒரு பிரித்து தைக்கணும் அப்படிங்கிற போது நின்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எப்படின்னாக்கி பிரித்து தைக்கிறதுக்கு எரிச்சப்பட்டு போய் தைக்கவே முடிக்காங்க. மிஷின் ஓரம் கட்டி போட்டு அதுக்கு மேலே சும்மா துணியை தான் சேர்த்து போடுறாங்க. கண்டிப்பாக அப்படி மட்டும் போடாதீங்க. மிஷின் இருந்ததுனாக்கி வச்சு ஒரு கிழிசல் அடித்தாலும் இப்போதைக்கு ஒரு 20 ரூபா கேட்காங்க. தைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக தையலை மட்டும் குறை சொல்லவே மாட்டாங்க, தைக்கிற தொழிலையுமே குறை சொல்ல மாட்டாங்க. தையல் தொழில் மட்டும் இல்லைங்க, எந்த தொழிலாக இருந்தாலும் அதை குற்றமாக நினைங்க, குற்றமாக தான் இருக்கும். அதே இது வெற்றியாக நினைங்க, எல்லா விஷயமும் வெற்றியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து என்னைக்கா இருந்தாலும் சரி செய்கிற தொழிலை தெய்வம்னு நினைங்க. கண்டிப்பாக அது நம்மளை வாழ வைக்கும், வளர வைக்கும், நம்மளை வந்து முன்னேற்றி ஒரு வழிக்கு கொண்டு போகும். சும்மா இருந்துக்கிட்டு தையல் மிஷின் இருந்ததுன்னா வீட்டில் சண்டை வரும், குழப்பம் வரும். யார் வீட்டில் சண்டை இல்லை? குடும்பம்னா சண்டை இருக்கும், சண்டை இல்லாத வீடு வீடு இல்லை. இதில் வேற சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க தையல் படிச்சாக்கி குடும்பம் விளங்காதான். அது எப்படி விளங்காமல் இருக்கும்? உழைச்சா குடும்பம் விளங்கும், உழைக்காம சும்மா இருந்துக்கிட்டு இருந்தாக்கி குடும்பம் கண்டிப்பாக விளங்காது. அதனால் கண்டிப்பாக எல்லாரும் உழைக்க முயற்சி பண்ணுங்க. உழைக்கிறவங்கள கண்டிப்பாக உழைக்க விடுங்க. தேவையில்லாமல் இதெல்லாம் பற்றி பேசாதீங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தையல் மிஷினை பற்றியோ தையலை பற்றியோ தையல் தைச்சாக்கி நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிருமோன்னு கண்டிப்பாக யாரும் எப்பவும் நினைக்காதீங்க. நிறைய பேரோட வாழ்வாதாரமே இந்த தையல் மிஷின் தான். தையல் மிஷினை பற்றி யாரும் குறை சொல்லாதீங்க. நம்ம நல்லா உழைக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டி தையல் மிஷின். இந்த வழிகாட்டி தையல் மிஷினை யாருமே குறை சொல்லாதீங்க. சரிங்க, இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். இனிமேல் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? டாட்டா, பாய்.